இந்த முள் இப்படி வந்திருக்கணும், இப்படி வந்துருக்கணும். அதுதான் நல்ல டேஸ்ட்டுன்னு அர்த்தம்.
இந்த அரை கிலோ மாவு, இடியாப்ப மாவு இது. அதுக்கேற்ற உப்பு. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன்.
சுடுதண்ணியாம்மா?
சுடு தண்ணி.
இது மாவு எவ்வளோம்மா போட்டிருக்க?
அரை கிலோ போட்டேன்.
அரை கிலோ மாவு.
ம், நிறைய வந்துச்சு.
எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு?
இது சாப்பிட்லாமே ஏழு எட்டு பேர்கிட்ட. நல்லா சாஃப்டாகிடுச்சா?
இது இப்போ இதை என்ன வச்சுமா நீ கொலக்கட்டை பிடிக்கிற?
இது வறுத்த, இது இடியாப்ப மாவு, வறுத்த மாவு, அதனால தான் ரொம்ப சாஃப்டாக வருது.
ம்
இதையே வந்து புழுங்கல் அரிசியில் கூட மாவு அரைச்சி.
இப்படி வந்து உள்ளங்கையில் தேய்ச்சிக்கணும். இதை இப்படி கையில் வச்சு
ரொம்ப பெருசாக ஆக்காத, சின்னதாக போடு.
ம்
பாரு, மக்குரி சைஸுக்கு போடு, சின்னதாக.
ம் இந்த மாதிரி கூட போடலாம்.
ஆமாம், அதான் எப்படினாலும் போடலாம்,
இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்காது.
ஓகே, இப்போ வந்து சின்னதாகவும் நான் ஆக்கிக்கிறேன் அப்போ. ம் ஓகே, இங்கே பாருங்கள். ஓகேவா? This is கொழுக்கட்டை. இதை நம்ம வந்து இப்படி கூட ஆக்கிக்கலாம், தலகாணி மாதிரி கூட ஆக்கிக்கலாம், பில்லோ. ஓகேம்மா?
தனித்தனி.
இது வந்து மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன்.
ம்
இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், லவங்கம். பட்டை, ஏலக்காய், லவங்கம் வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து தனியாத்தூள் ரெண்டரை டீஸ்பூனு.
உடனே கொலக்கட்டையை வச்சுட்டு தாளித்து விட்டுருணும். அவ்வளோதான். தாளித்து விட்டா வேலை முடிஞ்சுது.
ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள்.
ம்
இரு ஆ போடு. பட்டை, லவங்கம், ஏலக்காய் நமக்கு தேவையான அளவு.
ம் போட போகிறாங்க.
வெங்காயம் எவ்வளோம்மா?
வெங்காயம் என்ன ஒரு நூறு கிராம்,
நூறு கிராம் வெங்காயம்,
ஒரு ரெண்டு தக்காளி.
ரெண்டு தக்காளி.
ம்
இது இப்போ நல்லா வந்து என்ன பண்ணணும்?
நல்லா இதாகணும்.
வறுத்துக்கணும்.
ஆமாம்.
வறுத்துக்கணுமா கிளறணுமா?
அதான் அதான் கிண்டலில் நல்லா செ செம்பு சிவப்பு கலரில் வரணும், செம்பு கலரில்.
இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கணும். கருவேப்பிலை எத்தனை இது எத்தனை இதுமா?
ஒரு கொத்து,
ம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ போடணும்?
ஒரு டீஸ்பூன்.
ஒரு டீஸ்பூன் போடுமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன்.
பச்சை வாசனை போவந்தனே நல்லா வதக்கணும்.
ஆ
பச்சை வாசனை போவந்தனே வதக்கணும்.
ஓகே, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ம் இப்போ தக்காளி போடுறோம்.
ரெண்டு தக்காளி,
ம்
மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆமாம் போடணும்.
தனியா பொடி இல்லை,
எத்தனை ஸ்பூனு?
ரெண்டு.
ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள்.
ஆமாம். ம் ரெண்டு ரெண்டரை. இப்போ உப்பு, தண்ணி கொஞ்சம் ஊற்ற
தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கணுமா? உப்பு எவ்வளோமா?
தேவைக்கேற்றது.
தேவைக்கேற்ற அளவு உப்பு.
ஆமாம், எனக்கு கையில் தான் போட தெரியும், டீஸ்பூனில் போட வராது.
ம் நல்லம்மாக்கு வந்து கையில் தான் போட தெரியும்.
ம் டீஸ்பூனில் போட்டால்
ஸோ ஸ்பூனில் போட தெரியாது நல்லம்மாக்கு.
இது அமுக்குமா.
ம் துறமா.
கறி வெந்துடுச்சு.
இது வரேன்.
வெந்துடுச்சுலம்மா?
வந்துருச்சா?
ம். கறி நல்லா வெந்திருக்கிறது.
வேறு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான்.
ம். கறி குழம்புல உள்ள தண்ணியில் வந்து கொழுக்கட்டையை போட்டு வேக வைக்கணும் இல்லையா?
கொழுக்கட்டையை போட்டு
சூப்பர். ம் கொட்டுமா? ம். ஒரு சைடு
அவ்வளோதான்.
கொழுக்கட்டை வேகுது, கறியை வேக வச்ச குழம்புல. அப்படிதானம்மா?
ஆமாம்.
அதானே? இன்னொரு பக்கம் கறி வேகுது, மட்டன். ம். கொழுக்கட்டை எடுத்து இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு, சுடு தண்ணியிலையா?
ம்.
சுடு தண்ணியில் போட்டு என்ன பண்ணணும்?
கரைச்சி அதில் ஊற்றிடணும்.
கரைச்சி குழம்புல ஊற்றணுமா, கறியில் ஊற்றணுமா?
இல்லை, ரெண்டுலேயும் ஒன்று தான், அதில் ஊற்றணும்.
ஓ அப்படியா? ஏதோ ஒன்றுத்தில் ஊற்றுனா போதும்.
ஆமாம்.
ம். இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு திங்கிறதுக்கு முன்னாடி இல்லையா?
ம்.
சரி. ம் ஊற்று பார்க்கலாம். ம். இது வந்து இந்த மாவை கரைச்சதை வந்து கொழுக்கட்டையில் ஊற்றணும் இப்போ. ம். இப்போ வந்து இந்த கறி குழம்பு அதில் கொட்டிடணுமா மாமா கறியை? ம்.
நல்லா ஊற்றியாச்சுல்ல.
இப்போ ஃபைனல் ஸ்டேஜு. கொழுக்கட்டையும் கறியும் மிக்ஸ் ஆகுது ஒன்றா. நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடணும். ம்.
நல்லா இருக்குல்ல.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், எல்லாமே ஓவர்.
ம் ம்
இப்போ வந்து ஃபைனலாக கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போது அதை வச்சு எவ்வளோ நேரமாக மூடணும்?
மூடியாச்சு, அவ்வளோதானே. கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
அவ்வளோதான், ஒரு டென் மினிட்ஸ்.
ஆமாம்,
அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி. தக்கடி. இன்னைக்கு எங்கள் அம்மா செய்த என்னடா போகுது தக்கடி.
தக்கடி.
ஸோ இந்த பாருங்கள், கொலக்கட்டையில் கறி. இதுதான் வந்து இதோட ஸ்பெஷலே. ஓகே, ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிடாம சாதம் கிட்ட கொண்டு வா. இது வாண்டு ரொம்ப சாப்பிடாது. அதனால் என்னம்மா கரெக்டாம்மா? கரெக்டு தானம்மா? ம் இது என்னம்மா கொஞ்சம் தான்மா வச்சுருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக வை.
இப்போ என்னம்மா?
சாப்பிட்டுக்கோ, சாப்பிட்டுக்கட்டும்.
ம் இப்போ வந்து எனக்கு எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ம் வாப்பா வர சொல்லுமா. இப்போது இதை வந்து நான் வந்து ரிவ்யூ கொடுக்க போகிறேன் உங்கள் எல்லாருக்குமே. This is call என்னது?
தக்கடி.
தக்கடி. இந்த முள் இப்படி வந்திருக்கணும், இப்படி வந்துருக்கணும். அதுதான் நல்ல டேஸ்ட்டுன்னு அர்த்தம். ம் இந்த முள் ஓகே,
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
வேற லெவல்.
செம்மையாக இருக்குது.
இது இந்த மாதிரி வெந்திருக்கணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த சேனல்லேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மேன்வியூ சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.